வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் பகுதியில் இதுவரை நாம் கடவுள் வாழ்த்து முதல் பிறன் இல் விழையாமை 15 அதிகாரமும் அந்த அதிகாரத்தோட குறள்களும் குறள்களின் விளக்கங்களும் இதுவரைக்கும் நாம் பார்த்தோம். அடுத்து நாம் பார்க்க போகிறது 16வது அதிகாரம் பொறையுடைமை. இந்த பொறையுடைமை அதிகாரத்தோட விளக்கத்தை நாம் கொஞ்சம் பார்ப்போம். இப்போது பொறுத்து கொள்ளும் பண்பு அவசியம். தன்னை வெட்டும் மனிதனையும் தாங்கும் பூமி தாய் போல் வாழ் என்கின்றார் வள்ளுவ பெருந்தகை. அதாவது நம்மளை பிறர் என்ன மாதிரியான நமக்கு துன்பங்களையும் கொடுமைகளையும் செய்தால் கூட அதை நாம் பொறுத்து போகணும் அப்படின்றத நம்ம என்னதான் பெரிய பெரிய குழிகளை தோண்டி இந்த பூமியில் பெரிய கட்டடங்களை கட்டுறதுக்கு குழிகள் தோண்டுறோம், பெரிய மரங்களை நடுறதுக்கு குழிகள் தோண்டுறோம். நம்ம என்ன பெரிய குழிகளை பறித்தா கூட அந்த பூமி தாய் கோபப்படுறதில்ல. அதை பொறுத்துக்கிட்டு அந்த பூமி மேலேயே நம்மளையும் நடக்க வச்சுக்கிட்டு இருக்க பூமி தாய் போல் நாம் பொறுமையாக பொறுத்து போகணுமா. பொறுத்து கொள்ளும் பண்பு அவசியம். தன்னை வெட்டும் மனிதனையும் தாங்கும் பூமி தாய் போல் வாழ் என்கின்றார் வள்ளுவ பெருந்தகை. நமது தகுதியால் அடுத்தவர் தவிர்க்கப்படுவர். மேலும் அடுத்தவரின் அசட்டுத்தனமாக வார்த்தைக்கு மதிப்பளிக்காதவரே நோன்பில் சிறந்தவர். தன் மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்து கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். நம்ம யார் என்ன இகழ்ந்து பேசினாலும் நாம் அதை பொறுத்துக்கிட்டு ரொம்ப பொறுமையாக போகணும். இல்லைன்னா அந்த அந்த இகழ்ந்து பேசியதையோ அந்த பண்பற்ற பேச்சுக்களையோ நாம் பேசினவர்களை மறந்தே போயிடணும் அப்படிங்கிறார். மறந்துருங்க, அந்த வார்த்தையே மறந்து வெளியே வந்துருங்க அப்படிங்கிறார். தலை சிறந்த பண்பாகும். மறத்தலினும் நன்று அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கை பொறுத்து கொள்ளுவதை காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவதே சிறந்த பண்பாகும். ஒருத்தர் நமக்கு செய்த தீங்கை நாம் ரொம்ப பொறுத்து பொறுமையாக போகிறத விட அந்த தீங்கை அவங்க பேசுனதை நம்ம மறந்து போகிறதே நமக்கு மிகப்பெரிய சிறந்த பண்பாகுமா.